இந்த கோவில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் கும்பகோணம் மயிலாடுதுறை சாலையில் குத்தாலத்திலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த கோவில் சோழர்களின் ஆட்சி காலத்தில் அந்த வம்சத்தின் பேரரசியான செம்பியன் மாதேவியால் கட்டப்பட்டது. திருமணத் தடைகள் நீங்கும் திருமணஞ்சேரி கோயிலை பற்றி இங்கே காண்போம். திருமணஞ்சேரி என்றால் திருமணம் நடந்த இடம் என்று அர்த்தம். அதாவது சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணம் நிகழ்ந்த இடம் இந்த திருமணஞ்சேரி. தெய்வ சக்தி நிறைந்த கன்னிதானம் செய்து நடத்தி வைத்தவர் ஸ்ரீ மகாவிஷ்ணு. பூமியில் பிறக்கும்படி சாபம் பெற்ற பசுவான பார்வதி தேவி இங்கே வந்தபோது பசுக்கள் மேய்க்கும் இடையனாக விஷ்ணுவும் உடன் வந்தார். சாப விமோச்சனம் பெற்ற பின் பார்வதி சிவபெருமானை மணந்தார். அப்போது விஷ்ணுவை பார்வதியை சிவனுக்கு நீர் வார்த்து கன்னிகாதானம் செய்து வைத்தார். மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலில் இந்த திருமண காட்சியை சிற்ப வடிவமாக தரிசிக்கலாம். திருமணஞ்சேரியில் மணந்து கொண்டதால் இங்குள்ள சிவனின் பெயர் கல்யாண சுந்தரேஸ்வரர், அம்மையாரின் பெயர் அம்பிகை கோகிலாம்பாள். கல்யாண சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் முக்கியமான திருவிழா அவரது திருக்கல்யாணம்தான். கோயில் மூலவர் லிங்க வடிவில் காட்சியளிக்கிறார். இந்த கோயிலின் மற்றொரு பெயர் உத்வகநாதர் கோயில் என்பதாகும். திருமண தடை, தாமத திருமணம், சரியான வரன் அமையாமை போன்ற காரணங்களினால் திருமணம் தள்ளி போய் கொண்டிருக்கும் ஆண்களும் பெண்களும் இந்த கோவிலுக்கு வந்து இந்த கோவில் இறைவனான கல்யாண சுந்தரேஸ்வரர் மற்றும் பார்வதி தேவிக்கு மாலை சாற்றி வழிபடுகிறார்கள். இறைவனுக்கு பூஜை முடித்த பின்பு அவருக்கு சாற்றப்பட்ட மாலைகளை இங்கு வேண்டுதலுக்காக வந்திருக்கும் திருமணமாகாத ஆண்களும் பெண்களும் தங்கள் கழுத்தில் அணிந்து கொண்டு இக்கோவிலின் பிரகாரத்தை வலம் வந்து வழிபடுகிறார்கள். இதற்கு பின்பு அந்த மாலைகளை அவர்களின் பூஜை அறையில் பத்திரப்படுத்தி வைத்து திருமணம் முடிந்த பின்பு அந்த மாலையுடன் கோவிலுக்கு தம்பதிகளாக வந்து இறைவனை வணங்குகின்றனர்.